Virudhunagar மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய பதினெட்டு சுற்றுலா இடங்கள். சாஸ்தா கோவில் அருவி சேத்தூர் ஆரெப்பு தேவதானம். ராக்காட்சி கோவில் நீர்வீழ்ச்சி Srivilliputhur.
நீர் காத்த ஐயனார் கோயில் Rajapalayam.
பழுப்பு நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் Srivilliputhur. சஞ்சீவி மலை Rajapalayam. Chenpaka Thoppu அருவி Srivilliputhur. காட்டழகர் கோவில் Chenpaka Thoppu Virudhunagar. பிளவக்கல் அணை தெற்கு கொடிகுளம். வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் மடவார் வளாகம் Srivilliputhur. சதுரகிரி மலைப்பாதை தாணிப்பாறை Srivilliputhur. ரே ரமண மகரிஷி மந்த்ராலய திருச்சுழி. திருமேனிநாதர் சிவன் கோவில் பள்ளிமடம் திருச்சுழி. Bhadrakali Amman கோவில் Sivakasi. Award city theme park Vadamalaikurichi. Kullur சந்தை அணை வள்ளிக்குளம். காமராஜர் இல்லம் Virudhunagar. அரசு அருங்காட்சியகம் Virudhunagar. அருள்மிகு ஆண்டாள் சமேத ரங்கமன்னார் கோவில் Srivilliputhur.